முருகனின் ஏழாவது படைவீடாக கருதப்படும் மருதமலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர்லேருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த மருதமலை இருக்குது. முருகனை தரிசிக்க நம்ம 836 படிக்கட்டுகளை தாண்டி மேலே போனோம்னா முருகனை அழகாக தரிசிக்கலாம். இதற்கு இடையில தான் தோன்றி விநாயகர் சிலையும் இருக்குது. இதை தாண்டி நம்ம மேலே போகும்போது பஞ்சரட்ச விநாயகரை தரிசிக்கலாம். அதாவது அரசு மற்றும் வேம்பு மரத்துக்கடியில் தான் விநாயகர் பெரும்பாலும் இருப்பார். ஆனால் மருதமலையில் அரசு, வேம்பு, வன்னி, அத்தி, கொரக்கட்டை இப்படி 5 மரங்கள் இணைந்து அதற்கடியில் பஞ்ச விருட்சக விநாயகராக அமர்ந்துள்ளார். முருகன் பழனியில் இருப்பது போன்று ராஜ அலங்காரத்தில் தான் பெரும்பாலும் இருக்கார். அவரை தரிசனம் பண்ணிட்டு அப்படி கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னா பாம்பாட்டி சித்தரை தரிசிக்கலாம். பாம்பாட்டி சித்தர் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவிலில் ஜீவசமாதி அடைந்துள்ளார். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த குகையில் பாம்பாட்டி சித்தருக்கு முருகன் வந்து காட்சியளித்ததாகவும் பாம்பாட்டி சித்தர் இன்றளவும் பாம்பு உருவத்தில் வந்து போவதாகவும்.